நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
ஒரு சாதாரண மனுஷங்களையுமே வந்து கோடீஸ்வரரா மாத்திருக்கீங்க. ஒரு சாதாரணவங்களை வந்து ஆக்டர் ஆக்ட்ரஸா மாத்திருக்கீங்க. அது எப்படி சார்?
ஏதோ எண்களுக்குள்ள ஏதோ ஒரு சக்தி இருக்குது. இந்த நம்பரை போட்டால் இது வேலை செய்யுது, அந்த நம்பரை போட்டால் அது வேலை செய்யுது. எஸ், இப்போ அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். நீங்கள் சாதாரண இப்போ வந்துட்டு சொஸ்திக்கு இருக்குது, எல்லார் பேருமே மந்திரம் உள்ள அந்த மந்திரம் ஒழிச்சிக்கிட்டே தான் இருக்கும். அவங்க டேட்டுக்கு அவங்க பேர் கரெக்டாக இருந்தால் அது மந்திரம். இப்போ ரெண்டு பதினொன்று இருபதாம் தேதி அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கனாக்கா இவங்க நடிகர் ஆகலாமா? ஆகலாம். ஆனால் ஹீரோவாக ஆகணும் அப்படின்னு பார்த்தாக்கா நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு, ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு, ஏழு பதினாறு இருபத்தி அஞ்சு, பதினேழு இருபத்தேழு இந்த நம்பர் இருந்தாக்கா ஹீரோ ஆயிடலாம், ஆக்ஷன் ஹீரோவே ஆயிடலாம். பழைய இதுலலாம் பார்த்தீங்கன்னாக்கா எம்ஜிஆர், ஜி is அந்த மாதிரி சவுண்டெல்லாம் வரலாம். ஜெய் சங்கர், ஜெய் லலிதா அதெல்லாம் வரலாம். ஆக்ஷனில் முடியக்கூடாது. ஒருத்தர் டேட் ஆஃப் பர்த் முப்பது பத்து ரெண்டாயிரத்தி நாலு, முப்பது பத்து ரெண்டாயிரத்தி நாலு இந்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னாக்கா மூணு ஒன்று ஆறு ஒன்று. இந்த தேதியில் உள்ளவருக்கு ஸ்போர்ட்ஸ் மேனாக வர முடியுமானாக்கா இந்த தேதியில் உள்ளவர் ஸ்போர்ட்ஸ் மேனாக வர முடியாது.
அஞ்சாம் எண்ல பேர் வச்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுடைய வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும்?
இந்த அஞ்சுன்னு வந்துட்டு எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணணும், யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணணும், எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன். இப்போ இன்னொன்று சொன்னால் கூட எல்லோரும் ஆச்சரியப்படுவாங்க, அதிசயப்படுவாங்க, பயப்பட கூட போகிறாங்க.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். numerology சார்ந்த நிறைய விஷயங்களையும் அது சார்ந்து நமக்கு இருக்க நிறைய கேள்விகளுக்கு பதில் தருவதற்காக இன்னைக்கு நம்ம கூட Format numerology இன் தந்தை டாக்டர் Mahha Dan Shekar Raajha சார் இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
சார், இப்போ வந்து நாங்க வந்து உங்களுடைய அந்த Format Numerology புக்ல வந்து படிச்ச வரைக்குமே வந்து நீங்க வந்து ஒரு சாதாரண மனுஷங்களையுமே வந்து கோடீஸ்வரரா மாத்திருக்கீங்க. ஒரு சாதாரணவங்களை வந்து ஆக்டர் ஆக்ட்ரஸா மாத்திருக்கீங்க. அதே மாதிரி ஒரு சாதாரணமா வரவங்களை வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் ஆக்குன மாதிரியான நிறைய விஷயங்களை நாங்க அந்த நீங்க எழுதின Format Numerology புக்ல படிச்சோம் சார். அது எப்படி சார்?
பொதுவாக வந்து எண்களுங்கிறது சார், அதாவது டேட் ஆஃப் பர்த்து எண்கள் எல்லாம் ஒன்று தான். இப்படி பார்த்தா தேதி, பிறந்த தேதி, இப்படி பார்த்தா அது எண். அதை வந்துட்டு எல்லோரும் சாதாரணமாக நினச்சி கொள்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து இந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரெவல்யூஷன், ஒரு எவல்யூஷன், அதுக்கு இன்றைக்கி மக்கள்கிட்ட அந்த விழிப்புணர்வுன்றது அதை கொண்டு வந்தாச்சு. இன்றைக்கி அதில் பைய வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மக்கள்கிட்ட அது ஏதோ எண்களுக்குள்ள ஏதோ ஒரு சக்தி இருக்குது. அது அந்த சக்தி எப்படி உருவாகுது, எப்படி கிடைக்குது, அதுதான் புரியல உங்களுக்கு. ஏதோ ஒன்று இருக்குது, இந்த நம்பரை போட்டால் இது வேலை செய்யுது, அந்த நம்பரை போட்டால் அது வேலை செய்யுது. எஸ், இப்போ அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். நீங்கள் சாதாரண இப்போ வந்துட்டு சொஸ்திக்கு இருக்குது, சும்மா தனித்தனியாக அந்த சொஸ்திக்கு தனித்தனியாக இருந்ததுனாக்கா ஒன்றும் வேலை செய்யாது. அதை சொஸ்திக்காக மாற்றிட்டுனா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதேமாதிரி ஹோம்னு இருக்குது.
அந்த ஹோமம் வந்துட்டு வெறும் தனித்தனியாக எழுத்து இருந்தால் ஒன்றும் செய்யாது. அதை ஹோமாக போட்டிங்கனாக்கா பவர் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். எண்களும் அப்படி தான். ஒன்று சும்மா ஒவ்வொரு லெட்டர்ஸ் ஒரு மாதிரி இருக்கும், நீங்கள் அதை என்ன போட்டிங்கன்னா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், துவங்கிடும் அது. அதுதான் இறை செயல். இப்போ கடவுள்கிட்ட கூட ஒரு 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 களிமண்ணோ ஒரு மணல்லையோ கடவுள்னு சொல்லி நீங்கள் உருவாக்கிட்டீங்கனாக்கா உரு ஏறிடும். விநாயகர் மாதிரி பிடிச்சி வச்சுக்கிட்டீங்கனாக்கா வேலை செய்ய விநாயகர் மாதிரி, சிவன் மாதிரி பிடிச்சிக்கிட்டா சிவன். அதேமாதிரி எண்ணையும் எண்ணெய் போட்டுக்கிட்டிங்கன்னா எண்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ ஒரு வீட்டுக்கு கூட ஒரு எண்ணு போடுறாங்க, வீட்டு வேலை செஞ்சிடும், அந்த நம்பர் வேலை செஞ்சிடும், உரி ஏறிடும் அந்த நம்பருக்கு. இதுதான் முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஏதோ எண்கள் சொல்லி நம்பர் அப்படின்னு சொல்லி சாதாரண நினைக்க வேண்டாம். எப்படி சாதாரண ஒரு மணலில் களிமண்ணில் வந்துட்டு இறை அருள் இறைவன் நம்ம உரு அப்படி வச்சு அப்படி செஞ்சிட்டோமோ அது எப்படி உரு ஏறுதோ எண்களுக்கும் உரு ஏறும். ஒரு சொஸ்திக்கு ஓம் எப்படி செஞ்சிட்டோ ஏறும். இந்த எண்ணை வந்துட்டு பயன்படுத்துகிற மெத்தடில் அதை நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி தனியாக அதை ஒரு ஃபார்மெட்டுன்னு கண்டுபிடிச்சிட்டு எந்தெந்த லெட்டரில் எது இதெல்லாம் இப்போ நீ கேட்ட மாதிரி ஒரு சாதாரண ஆளை கூட வந்துட்டு ஆக்க முடியுமா, அதெல்லாம் ஆக்கியிருக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் டேட் ஆஃப் பர்த் எடுத்துக்கோங்க, பத்தொம்போது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது. அப்போ ஒன்று நாலு ஒம்பது அஞ்சு இது ஃபார்மேட்டு. இந்த தேதி வந்து பார்த்திங்கனாக்கா எப்படி இருக்குது, உண்மையிலே ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பிறந்த தேதி ரொம்ப சூப்பரான தேதி. இவர் வந்து இந்த தேதி கொண்டவர் வந்துட்டு நல்ல ஒரு தொழிலதிபராக இருக்கக்கூடிய ஒரு தேதி. ஆனால் நீங்கள் கேட்ட மாதிரி அவர் ஆர்டினரி பர்சன், ஆர்டினரி பர்சனாக இருக்கிறாரு. காரணம் அவர் பேர் இருபதில் இருந்திருந்தால் இருபதில் இருக்கிறது. அப்போ இருபதில் இருக்கும்போது அவர் ஆர்டினரி பர்சனாக தான் இருப்பார். சராசரி மனுஷனை சராசரி மனுஷன் அதுக்கும் கீழே தான் இருப்பார். என்கிட்ட கொடுக்கும்போது அது பத்தொன்பதாம் நம்பரில் மாற்றி விட்டுருவேன். மாற்றி விட்டு அந்த நம்பர் அதுக்கு தான் எழு அந்த அது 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 அந்த பவரை பூஸ்ட் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ண வைக்கிறோம். நீங்கள் அந்த ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பேருக்குமே ஒரு மந்திரம், எல்லார் பேருமே மந்திரம் உள்ள அந்த மந்திரம் ஒழிச்சிக்கிட்டே தான் இருக்கும். கரெக்டாக இருந்தால் அவங்க டேட்டுக்கு அவங்க பேர் கரெக்டாக இருந்தால் அது மந்திரம். அதே டேட்டை பொறுத்த பத்தொம்பது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பதாம் தேதி உள்ளவர் பத்தொம்பதில் மாற்றினாக்கா அதை ப்ராக்டிஸ் பண்ண வச்சா நீங்கள் கேட்ட மாதிரி மிகப்பெரிய தொழிலதிபராக மாற்றப்படுகிறார்.
கண்டிப்பா.
ஆக்கிடலாம் ஆக்கிடலாம், அவ்வளோ ஒன்றும் பெரிய இது இல்லை. அடுத்து ஒரு கேள்வி வச்சிங்க, நடிகராக இருக்கிறதுக்கு சாதாரண கூட நடிகர் நடிகராக இருக்கிறவங்க அதுக்கு முன்னாடி சாதாரணவங்க தான் இருந்தாங்க. பொதுவாக சாதாரண இருந்து தான் எல்லோரும் அவங்களும் நடிகராக ஆனாங்க. ஆனால் இதுக்கும் சில எண்கள்லாம் இருக்கிறது. இப்போ ரெண்டு பதினொன்று இருபதாம் தேதி அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கனாக்கா இவங்க நடிகராகலாமா? ஆகலாம். ஆனால் இவங்க வந்துட்டு என்ன மாதிரி நடிகர்லேயே நிறைய இருக்குது இல்லைங்களா? நகைச்சுவை நடிகர்னு இருக்குது, ஹீரோவாக இருக்குது, இப்படி நிறைய இருக்குது இல்லையா? குணச்சித்திர நடிகர்ன்றது. இந்த எண் கொண்டவர்கள் நகைச்சுவைக்கு தான் கரெக்டாக இருப்பாங்க. நீங்கள் பழசுலேருந்து எடுத்து பாருங்கள்.
நகைச்சுவை நடிகர்லாம் கிட்டத்தட்ட இது இந்த நம்பருக்கு ரிலேட்டடாக தான் இருப்பாங்க. ஹீரோவாக ஆகணும் அப்படின்னு பார்த்தாக்கா நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு, ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு, ஏழு பதினாறு இருபத்தி அஞ்சு, பதினேழு இருபத்தேழு இந்த நம்பர் இருந்தாக்கா ஹீரோ ஆயிடலாம், ஆக்ஷன் ஹீரோவே ஆயிடலாம்.
நீங்க இந்த விஷயத்த சொல்லும்போது எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு சார். என்ன அப்படின்னா, இப்ப எனக்கு தெரிஞ்ச எங்க ஆஃபீஸ்ல இருக்க ஒருத்தர் வந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அவரோட பேரு வந்து அஸ்வின், ஏஎஸ்டபிள்யூஐஎன். இப்ப அவர் வந்து என்ன மாதிரியான நடிகரா வருவார்?
இது என்னென்னா அந்த டேட்டு தான் பேஸு. இப்போது அஸ்வினுங்கிறது ஏஎஸ்ஹெச் டபிள்யூஎன் பதினாறில் இருக்கும். இவர் டேட்டு என்ன, இந்த டேட்டுக்கு அந்த பேர் மேட்ச் ஆகுதா, கனெக்ட் ஆகுதா? கனெக்ட் ஆயிடுச்சுன்னா பண்ணிடலாம். இப்போ இதே அஸ்வினுங்கிறது வந்துட்டு அவர் டேட்டு பதினாறு இல்லை ஏழு இருபத்தஞ்சில் இருந்துட்டு அந்த அஸ்வின் பேர் இருந்தாக்கா ஒர்க் அவுட் ஆயிரும். அதே நேரத்தில் ஒரு பேர் வந்து பார்த்திங்கனாக்கா பேரில் வந்துட்டு நம்பர் மட்டும் கரெக்டாக இருந்துட்டால் போதும். அந்த பேரை ஒலிக்கும் போது சவுண்டு வர போகும்போது அதனுடைய சவுண்டும் ஒலியும் வந்துட்டு பாசிட்டிவாக வெளியே வரும்போது பாசிட்டிவாக எனர்ஜி வரணும். நம்ம இதில் முன்னெல்லாம் சொல்லியிருப்பேன், இந்த ஆஷன் முடியாது, இது இஷ்யூ வரலாம். பழைய இதிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா எம்ஜிஆர் ஜி is அந்த மாதிரி சவுண்டெல்லாம் வரலாம். ஜெய் சங்கர், ஜெய் லலிதா அதெல்லாம் வரலாம். ஆஷன் தான் முடியக்கூடாது. அது என்னன்னாக்கா அவங்க அந்த ஆஷன் பேரை முடியும் போகும்போது அவங்க போடுற எஃபர்ட்ஸ் எனர்ஜியெல்லாம் ஆஷன் சாம்பல் அது மாதிரி ஆயிரும். அது ஆமாம், எதை எதை சொல்கிறோமோ அது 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 ஆயிரும். அப்படி ஒன்று. அப்போது அந்த ஒரு அப்படின்னாக்கா அப்படின்னா அவங்க அந்த பேர் வச்சு தான் நடிக்கவே முடியாது. அதெல்லாம் நடிக்கலாம் ஒரு குறிப்பிட்ட காலம்தான், அவ்வளோதான். சும்மா ஒரு பர்டிகுலர் காலம் வரைக்கும் தான் இருப்பாங்க. ஒரு நாலஞ்சு வருஷம் ஆறு ஏழு வருஷம் அவ்வளோதான். அதோட வெளியே வந்துடுவாங்க. ஏன்னா இது ஃபஸ்ட்டு செகண்ட் ஹாஃப்னு ஒரு கால்குலேஷன். அப்போது அதுதான் அந்த டேட்டு அந்த பேர் கரெக்டாக போட்டு உட்கார வச்சுட்டிங்கனாக்கா அது வேறு லெவலில் வேலை செய்யும். அடுத்து நடிகர்னாக்கா இப்போ ரெண்டுக்கு சொல்லிட்டேன். இதுவே வந்துட்டு அவங்க நடிகராக இருக்கிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிக்கு என்ன டேட்டில் இருந்தாக்கா அவங்களால இப்போ ஒருத்தர் வந்துட்டு அஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அப்படின்னு ஒரு டேட்டில் இருக்குது. அவர் நான் நடிகன் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவருக்கு என்ன பேர் வச்சுருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா திருப்பி இருபதாம் நம்பரில் பேர் இருக்குது அப்படின்னாக்கா முயற்சி பல முயற்சி, வேறு ஒரு மனிதன் முயற்சியே இல்லாமல் எதில் வர முடியாது. முயற்சிக்கு அப்புறம் வந்திருக்கலாம். இதில் என்னென்னா வந்தீங்க, ஜெயிச்சிங்களா, கடைசி வரைக்கும் இருந்தீங்களா? நடிகருங்கிறது ரெண்டு படம் ஒரு படம் நடித்தா அது நடிக்கிறது கிடையாது. அது மறந்துடுவாங்க, அவங்களே அவங்கள மறந்துடுவாங்க.
கண்டிப்பா சார்.
நிறைய நடிகர் வந்துட்டு நடிச்சுட்டே வந்துட்டு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வேறு பிஸ்னஸ்ஸு வேறு ஃபீல்டுக்கெல்லாம் போயிருக்கவங்க நான் பார்த்துருக்குறேன். நடிகர் வந்துட்டு அப் டு கடைசி காலம் வரைக்கும் அதை ஸ்டாண்ட் பை இருக்கணும். இப்போ இவர் வந்து இருபதில் பேர் வச்சுருந்தாருக்குன்னு வைங்களேன். அதாவது பேர் வந்துட்டு டேட்டை பார்த்து அஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இருக்கிறாரு. இருபதில் இருக்கும்போது இவர் இருபதில் பேர் வச்சுருக்காருன்னா அவரால் ஷைன் பண்ண முடியாது, ஜெயிக்கவும் முடியாது. ட்ரை பண்ணிகிட்டு இருப்பார், நான் நிறைய வருஷம் முயற்சி பண்ணுவார். அப்போ அவரால் ஜெயிக்க முடியாமல் போயிடுது. அப்போ அவருக்கு என்ன நம்பரில் வரணும், இப்போ நம்மக்கிட்ட வராங்க என்ன நம்பரில் கொடுத்துருவேன் அப்படின்னாக்கா பத்தொன்பதாம் நம்பரில் கொடுப்பேன். தட்டினோன்னே கரெக்டாக ஒரு பெரிய ஹீரோவாயிடுவார். லாஸ்ட் வரைக்கும் ஹீரோவை மெயின்டைன் பண்ணுவார். ஸோ எதுக்காக சொல்கிறேன்னாக்கா, இதெல்லாம் வந்துட்டு சாத்தியப்படுறதானாக்கா அந்த நம்பரு, அந்த ஒலி, இது அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கா, இதை இவங்களை எப்படி டியூன் பண்ணுறது, எந்த லெட்டரோடு எந்த லெட்டரும் சேரணுன்ட்டு. அதேமாரி ஸ்போர்ட்ஸ் மேனுக்குன்னு கேட்டிங்க. அப்போ அப்படி இருக்கும்போது ஒருத்தர் டேட் ஆஃப் பர்த் முப்பது பத்து ரெண்டாயிரத்தி நாலு, முப்பது பத்து ரெண்டாயிரத்தி நாலு, இந்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னாக்கா மூணு ஒன்று ஆறு ஒன்று. இந்த தேதியில் உள்ளவருக்கு ஸ்போர்ட்ஸ் மேனாக வர முடியுமானாக்கா இந்த தேதியில் உள்ளவர் ஸ்போர்ட்ஸ் மேனாக வர முடியாது. முயற்சி இவர் எடுக்கிறாரு அப்படின்னா கூட, இல்லை சார் நீங்கள் உங்கள் numerology யில் பேரை மாற்றி ஏதாவது வச்சிடலாமே அப்படின்னா கூட சும்மா ஏதோ ஒரு ஒரு ஃபார்முலுக்காக பண்ண வைக்கலாம். ஆனால் பெரிய லெவலில் ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனாக வந்துடுவாரா, வர வச்சிடலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கம்மி தான் அது. ஏன்னா ஆஸ் எ டேட்டில் இல்லை. ஒரு பழமொழி, சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வருன்றது. முதல்ல அது இருக்கான்னு பார்ப்போம், அந்த டேட்டுக்குள்ளே அவங்க இருக்காங்களான்னு பார்ப்போம். பேர் தப்பாக இருந்ததுன்னா அப்படி டியூன் பண்ணால் நம்ம தான் சொல்லிட்டோமே ஏற்கனவே, எதுக்குமே வந்து நம்பராக கிரியேட் பண்ணிவிட்டு அது வேலை செய்யும் அது. அப்போது அந்த டேட்டு அவங்க அதுக்குள்ளே இருக்கான்னு செக் பண்ணிடுவேன். டியூன் பண்ணிட்டாக்கா ஸோ அந்த மூணு பேர் ஆஸ்பெக்ட்ஸ்லேயும் எல்லாத்தையும், அதான் நம்ம சொன்ன மாதிரி நம்பருங்கிறது வந்து எண் எண்கள் அப்படிங்கிறது வந்துட்டு அது சுயம்பு மாதிரி வேலை செய்யும். கடவுளுக்கு வந்துட்டு ஒரு சுயம்பாக வருதுனாக்கா அதுக்கு பவர் ஜாஸ்தினா மாதிரி எண்கள்லேயே தா அவங்க அப்படியே இப்போ இதில் வருதுனாக்கா அது சுயம்பாக வேலை செஞ்சிடும். அது உரி ஏறிடும். அது எப்படின்னாக்கா ஓம்னு தான் எப்படி உரி ஏறுது, அடுத்து வந்துட்டு சொஸ்திக்கில் போட்டால் எப்படி உரி ஏறுது. அதெல்லாம் வந்துட்டு நம்பர். அதனால தான் ஒரு சில வீடெல்லாம் அவங்களுக்கு பொருத்தம் இல்லாத நம்பர் வச்சுட்டாக்கா வேலை செய்தான்னு செய்யும். அது நீ நம்பர்னு போட்டால் வேலை செய்யும். அதே மாதிரி உங்கள் பேரில் இந்த நம்பர்னு இருந்தால் அது உங்களை ஏற்றி விட்டுரும். இந்த பவர் தான் இந்த பவர். அதனால தான் எண்களுக்கு இவ்வளோ சக்தி இருக்குது.
இப்போ வந்து ஒரு சாதாரணவங்களையுமே வந்து கோடீஸ்வரர் ஆக்குறதா இருந்தாலும் சரி, நடிகர் ஆக்குறதா இருந்தாலும் சரி, ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டியா மாத்துறதா இருந்தாலும் சரி, அதுக்குள்ள வந்து எண்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொ- சார் இப்போ வந்து நம்ம தொடர்ந்து வந்து ஒரு சில நம்பர்ஸை பத்தி வந்து நம்ம நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். சார் இப்போ வந்து அஞ்சாம் எண்ல பேர் வச்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுடைய வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும் சார்?
அஞ்சாம் எண்ணில் பேர் வைக்கணும் அப்படின்றது எல்லாத்துக்குமே ஒரு அஞ்சு அப்படின்னு வந்து நம்ம சூஸே பண்ண முடியாது.
ஆனா அஞ்சாம் நம்பர்ல பேர் வச்சா அதிர்ஷ்டம்னு சொல்றாங்களே சார்.
இல்லை, அதுதாம்மா இந்த அஞ்சாம் நம்பரில் வந்து முத முத வந்துட்டு நான் முத முத கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி அஞ்சுலேருந்து முப்பத்தொம்பது வருஷமாக பண்ணிகிட்ருக்கிறேன். அப்போ வரும்போது என்னை எல்லோரும் கேள்வி கேட்டது, அஸ்ட்ராலஜி படி கூட கேட்டாங்க. ஏன்னா அஞ்சாம் நம்பருங்கிறது அலி நம்பருன்னுவாங்க. அலி கிரகம், அது கிரகத்தில் அலி கிரகம்னு ஒன்று இருக்குது. கிரகத்திலே அலி கிரகம்னு ஒன்று இருக்குது. அது அப்படி தான் சொல்லுவாங்க. அதை நீங்கள் எப்படி அதை யூஸ் பண்ணுறீங்க, சூஸ் பண்ணுறீங்கன்னா என்ன கேட்டாங்க. நான் சொன்னேன், பஞ்சபூதத்தை குறிக்கிறது அஞ்சாம் நம்பரு, நான் அதனால் அஞ்சை யூஸ் பண்ணுறேன். என்ன கேள்வி அப்போது கேட்டாங்க. அப்போ முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கேள்வியெல்லாம் கேட்டாங்க. நான் அதுக்கு அப்போ பதில் சொன்னேன், அஞ்சுங்கிறது பஞ்சபூதத்தை அஞ்சு உலக அளவில் பிரபலப்படுத்தினது நான் மட்டும்தான், அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. அதுக்கப்புறம் தான் அஸ்ட்ராலஜிலையும் வந்துட்டு அவங்களும் வந்துட்டு அதுக்கு அதுக்கு முன்ன வரைக்கும் அவங்க ஆறு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ஆறுங்கிறது சுக்கிரனுக்கு உண்டான நம்பர். சுக்கிர தசையை கொடுக்கும், சுக்கிர யோகத்தை கொடுக்கும், சுக்கிரன் வந்து நல்லது தான் செய்வார், கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதனால் அப்படின்னு சொல்லி ஆறில் வைப்பாங்க. ஆனால் நான் மட்டும்தான் அஞ்சு ஆரம்பித்து இன்றைக்கி எல்லோரும் அஞ்சு. நீங்கள் அதில் எனக்கு சந்தோஷம் தான். உலகத்தில் நான் எங்கே போனாலும் அஞ்சு, வெறும் அஞ்சுன்னு இருக்கும். இன்றைக்கி அரசியல்வாதிங்க பெரிய பெரிய தலைவர்லாம் இருக்காங்க, எல்லாம் அஞ்சு. அது காமன் ஆகி போயிடுச்சு. ஸ்போர்ட்ஸ்லேயும் எடுத்தாலும் அஞ்சுன்னு வச்சுக்கிறாங்க, ஆக்டிங் லைனில் போனாலும் வச்சுக்கிறாங்க. இந்த இப்போ உங்கள் கேள்வி அஞ்சில் வந்து நின்றுட்டீங்க. அது மாதிரி வீக்கிலுக்கெல்லாம் வண்டி எடுக்கும்போது அஞ்சு, இது காமன் ஆயிடுச்சு. அதேமாதிரி அஞ்சுன்னு எல் அப்படின்னு இந்த அஞ்சுன்னு வந்துட்டு எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணணும், யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணணும், எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேல்குலேஷன். இப்போ இன்னொன்று சொன்னால் கூட எல்லோரும் ஆச்சரியப்படுவாங்க, அதிசயப்படுவாங்க, பயப்பட கூட போகிறாங்க. அஞ்சில் பேரை வைக்கிறோம், ஆனால் அஞ்சாம் தேதியில் பிறந்தவங்க அவஸ்தை தான் படுவாங்க. அதுதான்
அஞ்சாம் தேதி பிறந்தவங்க அஞ்சுல பேர் வச்சாங்கன்னா கஷ்டப்படுவாங்க.
அதில் ஒரு சீக்ரெட்டு. ஏன்னா இந்த அதான் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு நம்பருக்கும் ஒரு நம்பருக்கு உண்டானது. அஞ்சுங்கிறது அம்மனுக்கு உண்டான நம்பர், எட்டுங்கிறது சிவனுக்கு உண்டான நம்பர். அதனால தான் பார்த்திங்கன்னா எட்டும் வந்து பிறந்தவங்கெல்லாம் வந்துட்டு, ஏன்னா ஒரு கடவுளுக்குன்னு ஒரு நம்பர் இருக்குது. இப்போ சிவனுக்கு எவ்வளோ அவங்களுக்கு கடவுள், அவங்களாம் கடவுள், அவங்களுக்கெல்லாம் பிரச்சனைங்கிறது ஒன்றும் மேட்டரே கிடையாது. அவங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா யாராலும் நம்மளால தான், மனுஷனால தான். அவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, கடவுளுக்கும் பிரச்சனை இருக்குது, இல்லாமல் இல்லை.
கண்டிப்பா சார்.
என்ன பிரச்சனைன்னு நம்மளை படைச்சது தான் பிரச்சனையே அவங்களுக்கு, மனுஷனை படைச்சது தான். அப்போது இந்த நம்பரும் கடவுளை குறிக்கக்கூடிய ஒரு நம்பர் தான் அது. அஞ்சும் அம்மனு, ஆறும் அம்மனு, ரெண்டு நம்பர் அவங்களுக்கு வருது. ஏன்னா அம்மன் வந்துட்டு அவதாரத்தின் பல ரூபத்தில் வருவாங்க. சிவன் எந்த ரூபத்தில் வந்தாலும் சிவனாக தான் வருவார். சிவனு எத்தனை ரூபம் எடுத்தாலும் திருப்பி சிவனாக தான் வந்து நிற்பார். ஆனால் அம்மன் மட்டும் பல ரூபத்தில் எடுத்துகிட்டு அம்மனாக வந்து கடைசியில் நிற்கும். ஒரு ஒரு பேரில் ஒரு ஒரு ஊரில் வருவாங்க. ஒரு ஒரு ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஒரு பேர் இருக்கும் அவங்களுக்கு. சிவனுக்கு பேர் தான் இருக்கும், ஆனால் திருப்பி சிவன் தான் நம்ம சொல்லி முடிக்கிறோம். ஆறும் சிவ அம்மனுக்கு குறிக்கும், அஞ்சையும் குறிக்கும். ஆறாம் நம்பர் வந்து உக்ரத்துக்கு உண்டான அம்மன், அஞ்சு சாந்த நம்பர். அப்போ நீங்கள் வேணால் செக் இதெல்லாம் செக் பண்ணி பார்க்கட்டும். அஞ்சில் பிறந்து எஸ்பெஷலி பெண்களுக்கு தான், ஆண்களுக்கு இல்லை. ஆண்கள் அஞ்சுக்கு வந்து அதிகாரத்தில் இருப்பாங்க. பெண்கள் அஞ்சில் இருக்கிறவங்க பார்த்திங்கனாக்கா பர்சனல் லைஃப்பில் ரொம்ப சஃபர் ஆகியிருப்பாங்க. அது வந்து அந்த நம்பர் குறிக்க, அதே தான் எட்டும் அதே தான். எட்டு பிறந்தவங்களும் பார்த்திங்கன்னா பர்சனல் சஃப் சஃபர் ஆகியிருப்பாங்க. அது இது ரெண்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையாக தான் இருக்கும். அப்போ அஞ்சு யார் யூஸ் பண்ணணும், அஞ்சு யார் யூஸ் பண்ணக்கூடாது, எதுக்காக யூஸ் பண்ணணும், ஏன் யூஸ் பண்ணணும், எந்த சுச்சுவேஷனில் யூஸ் பண்ணணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. பிளைண்டாக யூஸ் பண்ணிங்கனாக்கா, கண்மூடித்தனமாக யூஸ் பண்ணினாக்கா அந்த எண்ணம் அவங்களை பாதிக்கும். இப்போ இப்படி ஒன்றா சொல்லலாம், அஞ்சுங்கிறது வந்து வீக்கிலுக்கெல்லாம் வைக்கலாமா, அது கண்ணை மூடிட்டு வைங்க, அது உங்களை சேஃப்டி, சேஃபர், உங்களை சேவ் பண்ணும். இண்டிவிஜுவலாக பேர் வைக்கும் போகும்போது கண்டிப்பாக அது சஃபர் கால்குலேட் பண்ணாமல் வைக்க தெரியாமல் வச்சுட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு சஃபர் டிஸ்டர்ப் பண்ணும். ஏன்னா அஞ்சு, ஏன்னா ஏன்னா எல்லா எண்களுக்கும் ஒரு பவர் இருக்குது. அதுதான் சொல்கிறது. அட்வான்டேஜ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்கெல்லாம் வந்து டிஸ்அட்வான்டேஜ் இருக்கும். நீங்கள் பிளைண்டாக எதையும் செஞ்சிடாதீங்க. ஒவ்வொரு நம்பருக்கும் ஒரு ஒரு பவர் இருக்குது.
சார், இப்போ வந்து நம்ம தொடர்ந்து வந்து நிறைய எண்களை பத்தி பேசணும். எட்டாம் நம்பர் அப்படிங்கிறது வந்து ஒரு சிலருக்கு வந்து அந்த பயத்தை கொடுக்குற நம்பராகவே இருந்திருக்கு சார். ஆனா இந்த எட்டாம் நம்பரும் ஒரு சிலருக்கு வந்து அதிர்ஷ்டமா இருக்கும்ல சார், அது யார் யாருக்கு சார்?
எட்டாம் தேதி பிறந்தவங்களுக்கு எட்டாம் நம்பரை யூஸ் பண்ணலாம். ஆனால் அதிகமாக பயப்படுறது அவங்க தான் கடைசியில்.
எட்டாம் தேதி பிறந்தவங்களுக்கே மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்குல்ல சார்?
ஆமாம் இருக்குது. இப்போ இப்படி சொன்னால் சரியாக இருக்குது. நடிகர் சங்கர் பார்த்தீங்கன்னா அவர் எட்டு தான். அவர் அவர் பதினேழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, எட்டுக்கு எட்டு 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 ஒன்று எட்டுன்னு வரும். அவர் கார் நம்பரில் எட்டு தான் இருக்கும். இதில் அதுதான் இந்த எண்களுடைய பெரிய சூட்சுமம் என்ன அப்படின்னா, கார் நம்பரு எட்டு வச்சுக்கிறலாம், வீட்டு நம்பர் எட்டு வச்சுக்கலாம். எட்டாம் நம்பரில் பிறந்தவங்க அவங்க எட்டில் வந்து கார் நம்பர், வீட்டு நம்பர் இந்த மாதிரி வேறு எதனா ஒரு அந்த மாதிரிலாம் வைக்கலாம். அதுக்காக நான் எட்டில் பிறந்திருக்க சொல்லி எட்டாம் நம்பரில் திருமணம் மட்டும் பண்ணாக்கா டோட்டலாக அவுட் அவங்க. அது வேறு, இது வேறு. அதுக்காக சொல்ல, ஒரு நம்பரை எங்கெங்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணணும், யூஸ் பண்ணக்கூடாது, எது எதுக்கெல்லாம் அதை பயன்படுத்தணும், பயன்படுத்தக்கூடாது, இதுதான் இந்த எண்களில் பெரிய சீக்ரெட்டு. நம்ம ஆளுங்களுக்கு வந்து இந்த புக்கு படிக்கிறங்கிற பேரில் நிறைய புக்கை படித்ததுனால என்னன்னாக்கா பிளைண்டாக எல்லா டிசிஷனும் எடுத்துருவாங்க. எங்கிட்டையும் கேட்பாங்க, நான் சொல்லுவேன் அப்படிலாம் செய்யாதீங்க. ஆனால் எட்டு இல்லாமல் பிறக்காமல் எட்டு இல்லாதவங்களுக்கு எட்டை தொட்டாக்கா ஷாக் அடிக்கிற மாதிரி அடிக்கும், அதெல்லாம் டவுட்டே கிடையாது. இப்போ ஒருத்தர் மூணாந்தேதி பிறந்திருக்காரு, நான் மூணுங்க, அதனால் என் ஃப்ரெண்டு எட்டில் யூஸ் பண்ணுறாரு, நான் யூஸ் பண்ணுறேனாக்கா வேலையே செய்யாது. ஒருத்தர் ஏழாந்தேதி பிறந்திருக்காரு, எட்டு, ம் ஹெவியாக மெயின் சுவிட்சில் கை வச்ச மாதிரி ஆயிரும் அவர். ஸோ அதனால் அவருக்கு மூவே ஆகாது அவருக்கு. அதனால் எட்டில் பிறந்தவங்களுக்கு எட்டாம் நம்பரு வெஹிக்கிள் நம்பரு, அடுத்து வீட்டு நம்பரு, வெஹிக்கிள், அதை வண்டி நம்பர், அவ்வளோதான் இருக்கலாம். சரிங்க, அவங்க பேரே எட்டில் வச்சுக்கிறலாமா அப்படின்னு அடுத்த ஒரு கேள்வி கூட சும்மா கூட கேட்கல, நீ கேட்கலனா கூட நானே கூட சொல்லிக்கிறேன். அது மட்டும் கூடாது. numerology படி தெரியாமலேயோ தெரிஞ்சோ தெரியாமலையோ எட்டில் வைக்க வேண்டாம். அது வந்து ஒரு ரொம்ப குறுகிய காலத்திலே வந்துட்டு அதிர்ச்சி தர்ற மாதிரி அவங்களுக்கு சில நிகழ்வுலாம் நடந்துடும். அது மட்டும் கூடாது. சிலதுக்கு தான் அதுக்கு ஒரு ரைட்ஸுங்கிறது, பர்மிஷன்ன்றது ஒரு சிலதுக்கு தான் கிடைக்கும். அப் டு ஓவரால் எல்லாமே அப்படிலாம் வராது அது. ஆனால் எட்டாக இல்லாதவங்களுக்கு எட்டாம் தேதி பிறக்காதவங்க எட்டை வந்து தொடவே முடியாது. ஏன்னா அது ஒரு அது ஒரு பவர்ஃபுல்லான நம்பர்.
சரி, இப்ப நீங்க வந்து எட்டாம் நம்பர் அப்படிங்கிறத பத்தி ஆச்சரியப்படுற மாதிரி நடந்த விஷயங்கள் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிடிசி பஸ் எல்லாம் வந்து எட்டாம் நம்பரில் தான் இருக்கும். ஏன்னா மக்கள் நம்மளை மாதிரி ஆளுங்கெல்லாம் தேவையான நம்பர் எடுத்தோம்னாக்கா கடைசியில் மிச்சம் மீதி ஆர்டிஓவில் இருக்கிற நம்பர் எட்டு தான் இருக்கும். அத்தனையும் கவர்மெண்ட்டு கொடுத்துருவாங்க. அது எஸ்பெஷலி பிடிசிக்கு தான் இருந்துச்சு. அப்போது நான் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கூட பேட்டி நிறைய கொடுத்துருக்கேன். எல்லா புக்ஸில் ஆர்டிக்கல் எழுதியிருக்கிறேன், நிறைய அப்புறம் பேட்டி கொடுத்துருக்குறேன். இதுமாதிரி ப்ரோக்ராமில் பண்ணும்போது எட்டு பற்றி சொல்லும்போது அரசாங்கமே வந்துட்டு மக்களுக்கு தேவையான நம்பர் கொடுத்துட்டு மீதி உள்ள பிடிசி பஸ்ஸு அந்த நம்பர் கொடுத்துருக்க. அப்போ பிடிசி எப்படி லாபத்தில் போகும்? ஒன்று விடாமல் எட்டுலேயே நீங்கள் வச்சிங்கனாக்கா ஒன்று லாபத்தில் நஷ்டத்தில் தான் போய் போகும். நீங்கள் முதல்ல மாற்றுங்க என்ன நம்ம சொல்லி கேட்டாங்களா இயற்கையாக நடந்தது இல்லை புக்கில் பார்த்தீங்கன்னா அதிகாரிங்க தானே புக்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க, படிச்சிருப்பாங்க, சொல்கிறாங்களே அதனால சொல்லிவிட்டு ஆர்டரே போட்டாங்க. இன்றைக்கி எட்டாம் நம்பர்னு சொல்லிவிட்டு நீங்கள் ஆர்டிஓவில் போய் நீங்கள் நீங்களாக கேட்க முன்னெல்லாம் கொடுத்துருவாங்க. இப்போல்லாம் நீங்கள் எழுதி ஸ்பெசிஃபிக்காக எனக்கு வேணும்னு கேட்டால் தான் கொடுப்பாங்க. பிடிசியில் எட்டு கிடையவே கிடையாது. பிடிசி லாபகரமாக தான் ஓடுது இப்போது.
கண்டிப்பா.
இப்போ இல்லை, இப்போ இப்போ இல்லை, அது ரொம்ப வருஷமாகவே லாபகரமாக தான் ஓடுது. பிடிசி நஷ்டத்தில் போகல. ஸோ அதனால் வந்துட்டு அரசாங்கத்துக்கு தான் அது பொருந்தது. அரசாங்கமே அதுதான் செய்யுது. அப்போ அரசாங்கம் அது இல்லாமல் எப்படி ஸ்பெஷல் நம்பர்னு சொல்லிட்டு பணம் வாங்குறாங்க?
அப்போ நம்பரில் ஏதோ சம்திங் is power is அங்கே இருக்குங்கிறதுனால தானே உங்களுக்கு தேவையானதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கிங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கேரளாலே வந்துட்டு, ரொம்ப வருஷம்னா மீன்ஸ் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் கூட இருக்கும். ஒரு நம்பருக்கு நிறைய பேர் போட்டி போட்டாங்கன்னு சொல்லி அதுக்கு இது ஆக்ஷன் வச்சுட்டு பத்து லட்சம் போச்சு ஒரு நம்பர். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது வருஷத்துக்கு கம்மி இருக்காது.
என்ன நம்பர் சார்?
இல்லை, அது ஞாபகம் இல்லை, அந்த உண்மைதான். அது இல்லை, ஒரே நம்பர் எல்லாத்துக்கும் வேணுன்றது இல்லை.
ம்.
நியாயமான கேள்வி, சட்டுன்னு இல்லை இல்லை கரெக்டான கேள்வி.
<laughs>
என்ன நம்பர் அது? கரெக்டான கரெக்டாக கேட்டீங்க. அதில் நான் அந்த பத்து லட்சம் தான் மைண்டை வச்சுக்கிட்டேன், இது ஞாபகம் இல்லை. அதனால் பத்து லட்சம் வரைக்கும் போச்சு. அரசாங்கம் வந்துட்டு எல்லோரும் போட்டி போட்டு கேட்கும்போது அவர் ஒருத்தர் வந்து பத்து லட்சம் சொல்லி எடுத்தார். அதுமாதிரி எட்டுக்கு இதுதான் சமாச்சாரம். அதனால் சில நேரத்தில் தேவை, அதாவது அவங்க அவங்க நம்பருக்கு ஆப்போசிட்டில் உள்ளவங்க எட்டு எடுத்தால் கூட நிறைய விபத்து கூட நடக்கும். அதெல்லாம் கொடுக்கும். அவங்க அதே தேதியில் உள்ளவங்களும் காப்பாற்றும். எட்டு பதினேழு இருபத்தாறில் பிறந்தவங்களுக்கு அவங்க வண்டி நம்பர் எட்டில் இருக்குன்னா அவங்கள காப்பாற்றும். தேவையில்லாத அவங்க ஏழில் பிறந்துட்டு அவங்க எட்டில் பேர் வச்சா விபத்து கொடுக்கும். அது மாதிரி மாற்றி எடுக்கக்கூடாது. எட்டு அதே பிறந்தவங்களுக்கு சேவ் பண்ணும், மூணா மற்ற நம்பருங்களுக்கு சேவ் பண்ணாது.
நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.